நாம் தமிழர் அரசு என்பது ஒரு கட்சியின் அரசு அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் அரசு. என் அரசு உங்கள் அரசு அல்ல, நமது அரசு, மக்களின் அரசு. கியூப விடுதலைக்கு புரட்சி செய்த புரட்சியாளன் சேகுவேரா மக்களின் விருப்பத்திற்காக, மக்களின் நலனுக்காக ஒரு அரசை நடத்துகிற போது அது எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. நான் எனக்கோ எனது மனைவிக்கோ என் பிள்ளைகளுக்கோ எதையும் ஒன்றையும் சேமித்து வைக்கவில்லை. காரணம், என் மக்களுக்கானதை மக்களுக்கான அரசு கொடுத்துவிடும் என்கிறார். அப்படி மக்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய ஒரு அரசுதான் Naam Tamilar என்கிற தேசிய இனத்தின் அரசு. மக்களுக்கு தேவையான அடிப்படை அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிற உணவு, உடை, உறையும், இது மூன்றையும் அரசு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் அந்த மக்கள், அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் இருக்கும் என்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சொல்கிறார்கள். பசி வந்தால் தாலி ஏப்பான், பசி வந்தால் திருடுவான், குற்றம் பெருகும். அந்த சமூகம் குற்ற சமூகமாக இருக்கும். எனவே குற்ற சமூகமாக இல்லாது ஒரு அறம் சார்ந்த சமூகமாக என் தமிழ் சமூகத்தை மாற்றுவதற்கு நாம் தமிழரின் அரசு அமைய வேண்டியது கால தேவை, ஒரு வரலாற்று கடமை. இங்கே பேசிய தம்பிமார்கள் குறிப்பிட்டது போல 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் மக்கள் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த மறவர் கூட்டம். மானமும் வீரமும் உயிரென்று வாழ்கிற என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அருமை தம்பி தங்கைகளே, அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்தவர்கள் நாம். நமது பாட்டன் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டார். அதற்கு வரலாற்று சான்று இல்லை, இலக்கிய சான்று இருக்குது. நமது இன்னொரு பாட்டன் எழுதிய சிலப்பதிகாரம் அதை குறிப்பிடுது. நமது முப்பாத்தாள் கண்ணகி கால் சிலம்போடு வருகிறாள் நீதி கேட்டு. பாண்டியன் அரசவையிலே ஒற்றை மனுஷியாக ஒரு பெண்மகள் உள்ளே சென்று நீதியை கேட்கிறார். அரசவையிலே மன்னர் ஆட்சி காலத்திலே ஒரு சாதாரண ஒரு மனுஷி நீதியை கேட்டு பெறுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தவன் நமது பாட்டன் பாண்டிய நெடுஞ்செழியன். ஆனால் மக்களாட்சி காலத்திலே சட்டசபையிலே எதிர்க்கட்சி தலைவர் எந்திரிச்சு பேச முடியலை. அந்த அளவிற்கு மக்களாட்சி இருக்கிறது.
தேர்காலிலே மாட்டின் கண்ணுக்குட்டியை ஏத்தி கொண்டு விட்டான் மகன். பசு ஆராய்ச்சி மணி அடிக்கிறது. அதே தேர்காலிலே மாட்டுக்கு நீதி கொடுக்க வேண்டும் என்று பெற்ற மகனை ஏத்தி கொண்டான் மனுநீதி சோழன். அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்தவர்கள். எல்லோரும் மனித நேயம் பேசிக் கொண்டிருந்தார்கள். தமிழர்கள் உயிர் நேயவாதியாக வாழ்ந்தார்கள். தமிழர்களை போல ஒரு அறம் சார்ந்த இனக்கூட்டம் உலக வரலாற்றில் கிடையாது. எல்லாரும் கல்லு மாவுல கோலம் போட்டான். எங்க ஆத்தாலும் அப்பனு ஈக்கி எறும்புக்கும் இரையா இருக்கணும்னு அரிசி மாவுல கோலம் போட்டான். எல்லாரும் வாசல்ல நாயை கட்டினான். வருவோர் போவோரை குலைச்சு விரட்டணும்னு எங்கள் முன்னோர்கள் திண்ணையை கட்டினார்கள். வருவோர் போவரெல்லாம் இருந்து விருந்துண்டு ஓய்வெடுத்து செல்லணும். அறம் சார்ந்த வாழ்க்கை. சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடியதுன்றான். எப்படி வாழ்ந்திருக்கான் பாருங்க. எங்க பாட்டன் திருத்தக்கத்தேவர் பாடுறான் சீவக சிந்தாமணியில. வீட்டு வாசல்ல வீட்டுக்குள்ள சமைச்சு வச்சுட்டு வீட்டு வாசல்ல புருஷனும் பொண்டாட்டி நின்று போவர் வருவோரெல்லாம் தயவு செய்து எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு போங்கள். மல்லிகை பூ போல தும்ப பூ போல சமைச்சு வச்சிருக்கோம், சாப்பிட்டு சும்மா போகவனா. பொன்னும் மணியும் வைரங்களும் அள்ளி தருகிறோம், பட்டாடைகளை கொட்டி தருகிறோம், வாருங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று அப்படி விருந்தோம்பிய இனக்கூட்டம் தமிழர். அறம் சார்ந்த வாழ்வு தமிழர் வாழ்வு. பாரி முல்லைக்கு தேரை கொடுத்தான், பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தான் என்பது செயல் பைத்தியகாரத்தனமா இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டியும் இன முன்னோர்களின் உயிர் நேயம் மேலோங்கி நிக்குது. புறப்பொருள் வெண்பாமால பாடுது. கடையேழு வள்ளல்களில் சிறந்தவர்களாக பாரியையும் பேகனையும் சொல்லுது. கொடையிலே சிறந்த கொடை ஒன்று இருக்கு. கேட்டு கொடுப்பது அல்ல கொடை. ஏனென்றால் கேட்கும் போது ஒருவன் தன்மானத்தை இழந்து விடுகிறான். அதனால அது சிறந்த கொடை இல்லை. கேட்காமல் கொடுக்கணும், அது சிறந்த கொடை. ஆனால் ஆக சிறந்த ஒரு கொடை ஒன்று, அது என்னவென்றால் கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்கணும். அதான் ஆக சிறந்த கொடை. அப்படி கேட்கும் திறனற்ற முல்லை கொடிக்கு தேரை நிறுத்தி சென்ற பாரியும் கேட்கும் திறனற்ற மயிலுக்கு போர்வை போத்தி விட்டு சென்ற பேகனும் தான் உலகத்தில் தலை சிறந்த கொடையாளிகளாக மதிக்கப்படுகிறார்கள்.
என் அன்பிற்குரிய பெற்றோர்கள், என் அருமை தம்பி தங்கைகள் கவனிக்கணும். முல்லை கொடிக்கே தேரை விட்டு விட்டு சென்ற நமது பாட்டன் பாரி அவன் ஆட்சிக்கு கீழ் வாழ்ந்த குடிகளுக்கு எப்படி கொடுத்திருப்பான் என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட அறம் சார்ந்த ஆட்சியை உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் நிறுவ துடிக்கிறோம். அதனாலதான் நாம் தமிழர் ஆட்சி வரணும்னு கேட்கிறோம். இதுவரை நம்மை தலைவர்கள் ஆண்டார்கள், இப்போதுதான் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் இந்த நிலத்தை ஆள நினைக்கிறோம்.